நோன்பு பெருநாளை முன்னிட்டு ஸ்ரீநகரின் எத்தா எனும் பகுதியில் தொழுகையில் ஈடுபட்ட முஸ்லிம்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது.
ஸ்ரீநகரின் எத்தா நகரில் இன்று காலை பெருநாள் தொழுகை இடம்பெற்றதோடு மக்கள் குறித்த இடத்தில் கூடி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கூட்டத்தை கலைப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். மோதலின் போது போலீசாரை நோக்கி கற்கள் எறியப்பட்டதை தொடர்ந்தே கண்ணீர் புகை பிரயோகிக்கப்பட்டது. இதனையடுத்து சுமார் 20 நிமிடங்களின் பின்னர் கூட்டம் கலைந்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீநகரில் கடந்த வாரம் ஜமா மஸ்ஜித் பள்ளிவாசலுக்கு வெளியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரி முகமது அயூப் பண்டித் சுமார் 200 பேர் கொண்ட கும்பலால் அடித்துக் கொல்லப்பட்டிருந்தார். இதனையடுத்து பொதுமக்களை பொது இடங்களில் தொழுகையில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு ஜம்மு காஷ்மீர் போலீசார் கேட்டுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது.